சுல்தான் அவுரங்கஷிப்பை பற்றிய சுவாரஸ்யமான பண்புகளை முதல் பாகத்தில் பார்த்திருப்பீர்கள். இதில் நாம் மற்றும் சில பண்புகளைக் காண்போம். இது பாகம் 2. இந்த வீடியோவின் கீழ் முதல் பாகத்தின் லிங்க் இருக்கிறது. அதை பார்த்துவிட்டு இதை தொடருங்கள்.
ஒரு மன்னருக்கு கம்பீரம் அழகு கொடுப்பதே அவர் உடுத்தும் உடைதான். ஆனால் சுல்தான் அவுரங்கசீப் அதில் கூட வேறு மாதிரி எளிமையான உடையை உடுத்தவே அவர் விரும்பினார். மேலும் சுல்தான் அவர்கள் படோபடமான உணவை உட்கொள்வதில் பிரியம் கொள்ளாமல் சத்தான எளிய உணவையே அவர் விரும்பினார்.
மற்ற பாதுஷாக்களைப் போல் மதுவில் மூழ்கி இந்துஸ்தானத்தையும் மூழ்கடிக்க சுல்தான் அவர்கள் விரும்பவில்லை. எப்போதும் குடும்பத்தினருடன் நேரம் செலவிடுவதை விரும்பினார். தன் பேரப்பிள்ளைகளுக்கு கடவுள் பற்றிய கதைகளை கூறுவது போன்று நேரத்தை செலவிட சுல்தான் அவர்களுக்கு பிடித்தமான ஒன்று. ஒரு தந்தையாக தன் பிள்ளைகளை கண்டிப்பதில் சுல்தான் என்றும் தவறியதில்லை. பொறுப்பான தந்தையாகவும் இருந்திருக்கிறார்.
ஒட்டுமொத்த இந்துஸ்தானத்தின் பணம் கஜானாவில் இருக்க நம் சுல்தான் அவுரங்கஷிப் குல்லா தைத்தும் குரான் தொகுப்பு எழுதியும் தனக்கான பணத்தை சேகரித்துள்ளார்.
தனக்கு 60 வயது அடைந்தாலும் சுல்தான் அவர்கள் ஓய்வு எடுப்பதை விரும்பவில்லை. பஞ்சம், வெள்ளம், போர் வந்தால் என்ன என்ன செய்ய வேண்டும் என்று தள்ளாத வயதிலும் தானே முன்னின்று திட்டங்களை வகுப்பார் சுல்தான் அவர்கள். வீரர்களை குழம்புவார், அடுத்து என்ன ஆணை வரும் என்று. அந்த அளவிற்கு சுல்தான் அவர்கள் அயராது உழைத்திருக்கிறார்.
சுல்தான் தன் மகனுக்கு எழுதிய உயிலில் கூட தன் வாழ்நாளின் இறுதி ஆசையும் மாறுபட்டே இருந்தது. தான் சம்பாதித்த பணத்திலிருந்து வாங்கிய துணியையே தன் மீது போர்த்தி எடுத்துச் செல்ல வேண்டும் மற்றும் தன்னுடைய கல்லறை ஆடம்பரமாக இல்லாமல் எளிமையாக வானம் பார்த்து இருக்க வேண்டும், செடிகள் வளர வேண்டும், எந்த இசையும் ஒலிக்கக்கூடாது என்று எழுதி வைத்திருக்கிறார் நம் சுல்தான் அவுரங்கஷிப். மேலும் தன்னுடைய இறந்த நாளில் மக்கள் அனைவருக்கும் குரான் வழங்க வேண்டும் என்பது அவரின் கடைசி ஆசை. இதுபோன்ற கதைகளுக்கு, தகவல்களுக்கு Aaron's Archive பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யவும்.